ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் தீபாவளி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம ஆல்ரெடி வீடியோலாம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். தீபாவளி கலெக்ஷன் சூப்பரான கலெக்ஷனில் இருக்குங்க. இன்னும் நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். வேறு லெவல்னு சொல்லலாம். வாங்க, இன்றைக்கி எந்த மாதிரி சாரின்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்தீங்கன்னாக்கு ஊர்வசி செராஸ்கி சாரி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி செராஸ்கி சாரி வீடியோ நிறைய போட்டிருக்கோம். இந்த மாடல் ஃபுல்லாக தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட்டு சாரி காம்பினேஷனில் போட்டுக்கிட்டு இதெல்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னா 702 தான். இது தனித்தனி கலர் காம்பினேஷனில் தனித்தனி ரேட்டில் போட்டு வச்சுருந்தாங்க. இதெல்லாம் தீபாவளி இப்போ புதுசாக வந்தது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி சொல்லிட்டு. பாருங்கள், வாடாமல்லி ப்ளூ கலந்துட்டு சூப்பராக இருக்குது. நம்ம வீவர் சப்ஸ்கிரைபர் வந்து பட்டு சாரிலாம் கேட்டிருந்தாங்க. இங்கே வந்து ரொம்ப கம்மியாக சீப் அண்ட் பெஸ்ட்டு நல்ல பிராண்டட் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் நம்மளுக்கு வந்து கட் ஒர்க் பட்டு சாரி தான் வந்திருக்கு. கலர்ஸ் பார்த்தீங்க என்னென்ன காம்பினேஷன் இருக்குன்னு. நல்ல ஒரு சைடு சுங்க வச்சுட்டு நல்லா வச்சுருப்பாங்க. பார்க்கவே அழகாக இருக்குது பார்த்தீங்களா. நல்ல ஒரு ரெட்டு கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ளூ வித் ரெட்டு காம்பினேஷனில் இருக்குது. என்ன கலரில் உங்களுக்கு பார்டர் வருதோ அந்த கலரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சாரி வரும். இது வந்து ப்ளவுஸ் எம்ப்ராய்டிங் போட்டு வர சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு 767. நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, உங்களுக்கு நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து கட் ஒர்க் சாரி, இது வேறு சாரி. ஆனால் வந்து அந்த மாதிரி ரேட்டில் பட்டு சாரி மாதிரி. ஆனால் கட் ஒர்க் பட்டு தான் இப்போ வந்திருக்கு லேட்டஸ்ட் மாடலு. அதை பார்ப்போம் நெக்ஸ்ட்டு. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக தான் கட் ஒர்க் பட்டு தான். நம்ம எப்பயும் சொன்ன மாதிரி தான் தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் சொல்லுவோம். இப்போ பாருங்கள், கட் ஒர்க் சாரி பட்டு பாருங்கள், 760 தான் உங்களுக்கு கிடைக்கிது. 767, 760 இந்த ரேஞ்ச் தான் வைப்பாங்க. இது 760. இது 1140 ரூபா தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கு 760 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது ஃபுல்லாக சைடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கட்டாயி கட்டாயி அந்த சில்வர் கலருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் மாதிரி வச்சுருப்பாங்க. ஃபுல்லாக சைடில் கட் பண்ணி வரும். ஃபஸ்ட்டு எம்ப்ராய்டிங் போட்டு வந்துச்சு பார்த்தீங்களா முந்திக்கு மட்டும், அந்த மாதிரி இது சாரியில் வரும். ரொம்ப அழகான கலர்ஸ்லாம் இருக்குது பாருங்களேன். இது கோல்டு வித் க்ரீன் மாதிரி இருக்கும். இதுவும் 1140 ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு 760 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது எல்லாமே பாருங்கள், என்ன கலரில் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலரில் இந்த பட்டு வாங்கிக்கலாம். வெறும் 760 ரூபாய்க்கு தான் கிடைக்கிது. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. நான் இப்போ எடுக்கிற வழியில் இந்த வீடியோ ஷூட் பண்ணுற வழியில் இப்போ பார்க்குறது தெரியுது. சரி, நம்மளே ஒன்று இதில் எடுத்து வந்திருக்கலாமா சொல்லி அப்படியே அவ்வளோ அழகாக கலர்ஸ் தெரியுது. வாடாமல்லி கலர், தீப்டி கலரு, அந்த அஜந்தா ப்ளூ ரெட்டு காம்பினேஷன் கீழே இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. குட்டீஸ்லேருந்து பெரியவங்களுடைய பிடிச்ச மாதிரி உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிட்டு வரலாம். இதுவும் பாருங்கள், 760 தான்.
இது ஒரு கலர் காம்பினேஷன். நீங்கள் மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப நம்மளுக்கு ஏகே அகமத் பெஸ்ட். இந்த மாதிரி சாரியெல்லாம் ஹேங் பண்ணிருப்பாங்க. இந்த டிசைன் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஹேங் பண்ணிருப்பாங்க. அதை பார்த்து உங்களுக்கு ஐடியா கிடச்சிக்கும். அடுக்கி வச்சுருப்பாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களே எடுத்து பார்த்து வாங்கிக்கலாம். என்னென்ன கலர்ஸ் இருக்குது பாருங்கள். சூப்பரான கலர்ஸ். நம்ம எங்கே போனாலும் பட்டு சாரி விலை கேட்போம், அந்த கலர்ஸ் பார்ப்போம். இங்கே கலர்ஸ் பாருங்கள், ரெயின்போ மாதிரி கலர் நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்த்தீங்கன்னா. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து வாங்கிட்டு வரலாம். ஒன்று வந்து ப்ளவுஸ் டிசைன் போட்டது இருக்கும், டிசைன் போடாத மாடல் இருக்குது பட்டு சாரி. இன்னும் நிறைய பட்டு சாரி மாடலாம் தொங்க விட்டுருக்காங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600, 700 அந்த ரேஞ்சில் வந்திருக்கும். ஆல்ரெடி வீடியோ பார்க்காம போய் பாருங்க. இங்கே வந்து அபர்ணா பட்டெல்லாம் இருக்குது. ரொம்ப கம்மி ரேட்லேயே உங்களுக்கு கிடைக்கும். 500, 600 அந்த ரேஞ்சில். இப்போ நீங்கள் பார்க்குற சாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கு லக்ஸரி சில்க்குன்னு சொல்லுவாங்க, பர்பரி டிஜிட்டல்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கிறது எல்லாமே அந்த டிசைன் தான் கீழே போட்டிருக்காங்க. எல்லாமே 757. இந்த ஃபேண்டா கலரில் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பார்டரும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் கலரில் வருது. சாரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலரில் வரும். இங்கே கீழே இருக்க சாரி எல்லாமே அதே ரேட்டு தான். இந்த இருக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரு, வாடாமல்லி கலரு, அஜந்தா ப்ளூ, இந்த இது எல்லாமே இந்த சாரி லக்ஸரி சில்க் சாரி தான். இதுவும் பார்த்தீங்கன்னா 1000க்கு மேலே போட்டிருப்பாங்க. உங்களுக்கு வந்து 757 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. எப்பயுமே நம்மளுக்கு இந்த ஆஃபர் இருக்குங்க ஏகே அகமத்தில். குட்டீஸ்லான கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வேறு லெவல்னு சொல்ல அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் வந்துருந்துச்சு பாருங்கள். எல்லாம் பெரியவங்க எல்லாம் வந்திருந்தாங்க. எல்லாம் குட்டீஸில் பார்த்துக்கிறதுக்காண்டி. ஏன்னா அவ்வளோ அழகாக ஃப்ரீயாக ப்ளேஸ் இருக்குது உங்களுக்கு ஷாப்பிங் பண்ணிட்டு வர்றதுக்கு. இன்னொன்று நான் ஆல்ரெடி நான் வீடியோ சொல்லியிருக்கேன், எங்களுக்கு தேனியை காட்டிலும் இங்கே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க மதுரையில். இங்கே பார்த்தீங்கன்னா ஜென்ஸ்க்கான கலெக்ஷன் வேறு லெவல்னு சொன்னால் கொஞ்சம் ரேட் அதிகம் தாங்க. ரேட் அதிகம்னா ஐ மீன் 820 ருபீஸ் கிடைக்கிற ஷர்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 520 கொடுக்குறாங்க. கம்பெனி பிராண்டட். இந்த மூணு காட்டுறாங்க பார்த்தீங்களா, கம்பெனி பிராண்டடு. இது வந்து சன்ஸ்கிரீன் டோன் போட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், ஒரு குரூப் ஃபேமிலியில் வந்து மொத்தமாக எடுத்துட்டாங்க. பார்த்தீங்களா அந்த ப்ளூ கலரு ஏதோ ஃபங்க்ஷனுக்குன்னு எடுக்கிறாங்க. அவ்வளோதான் இருந்ததில் எடுத்தாச்சு. இந்த செக்ஷன் வந்து எடுத்தாங்க, ஃபுல்லாக போயிடுச்சு. ஆனால் இன்னும் 4 ஷர்ட்டு கம்மியாக இருக்குது எங்களுக்குன்ட்டாங்க. அவ்வளோதான் எடுத்துட்டு ரேட் என்ன போய் பார்த்தா 500 ரூபா போட்டுருந்தாங்க. எப்போ விலை அதிகமாக இருக்குண்டே. இந்த இங்கே பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷன் தான் எவ்வளோ கலர் ஒரு ஒருலேயும் 6 6 12 12 இங்கிட்டு இருக்கும். சைஸ் தனித்தனி ரேட் இருக்கும் உங்களுக்கு. 40, 42 அந்த மாதிரி சைஸ் இருக்குது. இருந்தாலும் அவங்க அந்த சைஸ் பிரகாரம் பார்த்தேன் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நாலஞ்சு டிஸ்கஸ் பண்ணிட்டு நாலஞ்சு செட்டு குறையுதுன்ட்டு இருந்தாங்க. அவ்வளோ வாங்கிட்டாங்க. 200 ரேஞ்சுக்கு இருக்குங்க ஷர்ட்டு. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்க. இன்றைக்கி சாரி கலெக்ஷன் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னாக்க மறக்காமல் ஒரே இதில் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.